திராவிடம் என்பது வேறு, தமிழ் தேசியம் என்பது வேறு. தமிழருக்கு திராவிடம் என்பது அயன்மை, தமிழருக்கு தமிழ் தேசியமே பொருந்தும் இயன்மை, தமிழமே பொருந்தும் இயன்மை, தமிழ் தேசியமே பேருண்மை. தூய பாவலர், தூய தமிழ் பாவலர் எங்க தாத்தா பாவலர் ஏறு பெருஞ்சித்திரனார். நல்லா கவனிச்சுக்கணும். திராவிடம் தமிழர்களுக்கு தீது, மொழி ஞாயிறு தேவினைய பாவாணர். நம்முடைய புரட்சி பாவலர் பாடாத திராவிடமாடா? எல்லாம் இங்க இருக்கிற எல்லாரும் திராவிட குஞ்சுகளும் பிஞ்சுகளும் தான். I am also I agree, I agree. நான் கூட கடைசியா தெரியுது, எங்க லட்சக்கணக்கா இனம் செத்துருக்கும் போது இப்படி நிற்கும் போது தெரியுது, ஓ இவன் நம்மால் இல்லையாடா அவங்க, ஆ நம்ம சாக சாவ சகித்துக்கிறாங்க, நம்ம ரத்தத்தை ருசிக்கிறாங்க, நம்ம மரண ஓலத்தை ரசிக்கிறாங்க. இவன் நம் எதிரி, வரலாற்று பகைவன். திராவிடம் என்பது தமிழ், தமிழர், தமிழ் தேசியத்திற்கு நேரதிர் திராவிடம். ரெண்டு மணி ஒன்னாகும், இரண்டு மணி ஒன்னாகும். நான் பிள்ளை பிறந்த நாளை கொண்டாடுவேன், அவன் பெயர் வைத்த நாளை கொண்டாடுவான். பிறந்த நாளை கொண்டாடுவது தமிழ் தேசியம், பெயர் வைத்த நாளை கொண்டாடுவது திராவிடம். ரெண்டும் ஒன்னா. தமிழ்நாடு பிறந்த நாளை நான் கொண்டாடுவேன். தமிழ்நாடு என்று பேரறிஞர் அண்ணா பெயர் வைத்த ஜூலை பதினெட்டை அவர்கள் கொண்டாடுவார்கள். ஏன்? ஏன்? எதிர்கட்சியாக இருக்கும்போது ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேசிய காணொலி விட்ட அறிக்கை, நவம்பர் ஒன்றை தமிழ்நாடு நாளாக கொண்டாட வேண்டும் என்று பேசிய பேச்சு விட்ட அறிக்கை இன்றும் இருக்கிறது. பெருமதிப்பிற்குரிய ஐயா எடப்பாடி அவர்களிடத்திலே மூன்று கோரிக்கை வைத்தவன் இந்த மகன். ஒன்று, தஞ்சையை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்க வேண்டும், அறிவித்தார். என் இறை தமிழ் முன்னோர், பல ஆயிரம் ஆண்டுகளாக தமிழ் உணர்வோடும் உயிரோடும் கலந்த இறை முருக பெரும்பாட்டன், குறிஞ்சி நில தலைவன். அவன் அவனுக்கான நாள் விநாயகர் சதுர்த்திக்கு விடுமுறை, சரஸ்வதி பூஜைக்கு விடுமுறை, ஆயுத பூஜைக்கு விடுமுறை, விநாயகர் எல்லாவற்றுக்கும் விடுமுறை உண்டு. குருநானக்குக்கு, மகாவீர் ஜெயந்திக்கு பொது விடுமுறை. ஆனால் எங்க முருக பெரும்பாட்டனுடைய விழாவிற்கு பூசத்திற்கு விடுமுறை இல்லை. போய் ஐயாவிடத்திலே சொன்னேன், அதிர்ந்துட்டாரு. தைப்பூசத்துக்கு பொது விடுமுறை இல்லையா தம்பி? உண்மையிலே இல்லைங்கய்யா. இல்லையா? ம் அப்ப குறித்துக்கிறார். நான் முருக பக்தன், என் பேரே பழனிசாமி தானே. நான் என் சொந்த நிலத்தில் முருகன் கோயில் கட்டி வழிபடுகிறேன், நாம் விடுவோம் என்றார். உடனே சரி விட்டுருவோம் விடுங்க அப்படின்னாரு. அந்த நேரத்தில் சிஏ போராட்டம் வந்தபோது, தம்பி நம்ம பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்கோம், இப்ப நீங்க சொன்னா என்னதான் இருந்தாலும் அவங்க இந்து கடவுளா தான் முருகனை பார்ப்பாங்க, இப்ப நம்ம விட முடியாது, கொஞ்சம் முருகன் போராட்டம் முடிஞ்சவொடனே தைப்பூசத்திற்கு பொது விடுமுறை அறிவித்தவர் ஐயா எடப்பாடி பழனிசாமி.